ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஆகஸ்ட் மாத ராசிபலன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஆகஸ்ட் மாதத்தில் பல ராஜயோகங்களை உருவாக்கும் கிரக பெயர்ச்சிகள் நிகழ உள்ளன. இந்த மாற்றம் பன்னிரண்டு ராசிக்காரர்களை அதிர்ஷ்டசாலிகளாக்கும். ஆகஸ்ட் மாத அதிர்ஷ்ட ராசிகள் எவை என்பதை அறிந்து கொள்வோம். ஜோதிட கண்ணோட்டத்தில் ஆகஸ்ட் மாதம் மிகவும் சிறப்பானதாக இருக்கும். ராஷ்டிரபந்தன், ஜன்மாஷ்டமி, ஆடிப்பெருக்கு, வரலட்சுமி விரதம், விநாயகர் சதுர்த்தி உள்ளிட்ட பல முக்கிய பண்டிகைகள் இந்த மாதத்தில் கொண்டாடப்படுவதால் மாத கண்ணோட்டத்தில் ஆகஸ்ட் மாதம் சிறப்பு வாய்ந்தது. இது தவிர சூரியன், புதன், சுக்கிரன், சனி ஆகியவை ஆகஸ்டில் சிறப்பு நிலைகளில் இருக்கும். மேலும் குரு, ராகு, கேது, செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சஞ்சாரம் எப்படி இருக்கிறது என்பதை பற்றி தெரிந்து கொண்டு அதன் பிறகு ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்ட் மாதம் ஜோதிட ரீதியாக மிகவும் முக்கியமானதாக இருக்கும். சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய கிரகங்களின் மாற்றங்கள் முக்கியத்துவம் பெறும். சில ராசிகளுக்கு மிகவும் அதிர்ஷ்டமான மாதமாக இருக்கும். ஆகஸ்ட் மாதத்தில் முதல் பாதியில் சூரியன் கடகராசியில் சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் பதினேழு அன்று சூரியன் கடகராசியிலிருந்து தனது சொந்த ராசியான சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இது சிம்ம ராசிக்கு பலனை சேர்க்கும். ஜூலை பதினெட்டு அன்று கடகராசியில் வக்கர பெயர்ச்சி அடைந்த புதன் ஆகஸ்ட் பதினொன்று வரை வக்கர நிலையில் இருக்கும். ஆகஸ்ட் மூன்று அன்று புதன் பகவான் கலத்திரஸ்தானத்தில் இருந்து தனுசு ராசிக்கு அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஆகஸ்ட் முப்பது அன்று புதன் கடகராசியிலிருந்து சிம்மராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். புதன் சிம்மராசியில் செப்டம்பர் பதினைந்து வரை சஞ்சரிப்பார். ஆகஸ்டில் சுக்கிரன் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு பெயர்ச்சி அடைவார். ஆகஸ்ட் மாதம் முழுவதும் செவ்வாய் ஒரு குறிப்பிட்ட ராசியில் சஞ்சரிப்பார். கடகராசிக்கு மூன்றாம் வீட்டில் செவ்வாய் சஞ்சரிப்பது நல்ல பலனை தரும் என்று கூறப்படுகிறது. குரு மிதுன ராசியில் சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் பதிமூன்று வரை ராகுவின் நட்சத்திரத்திலும் அதன் பிறகு குருவின் சொந்த நட்சத்திரத்திலும் இருப்பார். இது கலவையான பலன்களை கொடுக்கலாம். ஆகஸ்ட் பதிமூன்றுக்கு பிறகு குருவின் பலன்கள் சிறப்பாக இருக்கும். சனி பகவான் மீனராசியில் சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் மூன்று வரை கேதுவின் துணை நட்சத்திரத்திலும் அதன் பிறகு புதனின் துணை நட்சத்திரத்திலும் இருப்பார். ஆனால் ஆகஸ்ட் மூன்றுக்கு பிறகு சில சாதகமான பலன்களை கொடுக்கலாம். ராகு கும்பராசியில் சஞ்சரிப்பார். குரு ராசியில் ராகு இருப்பது மெதுவாக சாதகமான பலன்களை தரும். கேது சிம்ம ராசியில் சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் நான்கு வரை கேது தனது சொந்த துணை நட்சத்திரத்திலும் அதன் பிறகு புதனின் துணை நட்சத்திரத்திலும் இருப்பார். இது கலவையான பலன்களை கொடுக்கலாம். ஆகஸ்டில் கிரகங்களின் ராஜாவான சூரியன் கடகராசியில் இருப்பார். பின்னர் ஆகஸ்ட் நடுப்பகுதியில் சூரியன் சிம்மராசிக்குள் நுழைவார். சுக்கிரன் மிதுனம் மற்றும் கடகராசியில் இருப்பார். மேலும் செவ்வாய் கன்னி ராசியில் இருப்பார். மேலும் சனி மீனராசியில் வக்ரகதியில் இருப்பார். புதன் பெயர்ச்சி அடைந்து பின்னர் மறையும். இவ்வாறு அனைத்து கிரகங்களின் நிலையும் மாறும். இது பல நல்ல மற்றும் கெட்ட யோகங்களை உருவாக்கும். இது விபரீத ராஜயோகம், கஜலட்சுமி ராஜயோகம், லட்சுமி நாராயண யோகம் ஆகியவற்றை உருவாக்கும். மேலும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மேசம் முதல் மீனராசி வரை என்னென்ன பலன்கள் ஏற்படும் என்பதை இந்த பதிவில் காணலாம். துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் பொதுவாக உங்களுக்கு சாதகமாகவும் நல்ல பலன்களை தருவதாக தெரிகிறது. இந்த மாதம் புதன் கிரகம் உங்கள் தொழிற்ஸ்தானத்தில் நீண்ட காலம் பயணிக்கப் போகிறது. பத்தாம் வீட்டில் புதன் பெயர்ச்சிப்பது பொதுவாக நல்ல பலன்களை தருவதாக தெரிகிறது. அத்தகைய சூழ்நிலையில் பரபரப்பாக வேலை செய்பவர்கள் குறிப்பாக புதன் கிரகத்தால் நன்மை பெறலாம். அதாவது உத்தியோகத்திற்கு பதிலாக களப்பணி செய்பவர்களுக்கு புதன் கிரகத்தால் நல்ல பலன்களை கொடுக்கலாம். மார்க்கெட்டிங் போன்றவற்றுடன் தொடர்புடைய நபர்களுக்கும் புதன் சிறந்த பலன்களை அளிக்கும். அது வணிகம் அல்லது வேலை போன்றவற்றுடன் தொடர்புடையதாக இருக்கலாம். ஏறக்குறைய ஒவ்வொரு விஷயத்திலும் தொடர்புடையவர்கள் இந்த மாதம் பணியிடத்தில் நல்ல பலன்களை பெறுவதற்கான நல்ல எதிர்பார்ப்புகளை காண்கிறார்கள். நான்காம் மற்றும் ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சனியின் வக்ர பெயர்ச்சி கல்வி பாதையில் சில மந்தம் மற்றும் தடைகளை ஏற்படுத்தலாம். இந்த மாதம் உங்கள் விஷயத்தில் கவனம் செலுத்துவது சற்று கடினமாக இருக்கும் அல்லது உங்கள் இலக்கு இலக்கை அடைவது கடினமாக இருக்கலாம். ஆனால் தொடர்ச்சியாக முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும் மற்றும் இந்த விஷயத்தில் நீங்கள் குருவின் ஆசீர்வாதத்தை பெறுவீர்கள். குடும்ப உறுப்பினர்களுடன் சில கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம் அல்லது குடும்ப உறுப்பினர்களை விட்டு விலகி இருக்கும் சூழ்நிலைகள் ஏற்படலாம். சனியும் செவ்வாயை நோக்குவதால் உடல் தூரத்துடன் மன இடைவெளியில் இங்கு தெரியும். இந்த மாதம் நீங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் உறவுகளை பேணுவதற்கு கூடுதல் முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். உடன் பிறந்தவர்களுடனான உறவு இந்த மாதம் சராசரியை விட சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் காதல் வாழ்க்கையில் சில குழப்பங்கள் இருக்கலாம். ஆனால் அதன் பிறகு காதலில் மேலும் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கும். திருமணம் போன்ற விஷயங்களை முன்னெடுத்து செய்வதில் கிரகங்களின் பெயர்ச்சியால் இந்த மாதம் சிறப்பான ஆதரவு எதுவும் இருப்பதாக தெரியவில்லை. இந்த மாதம் திருமண விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். நிதி வாழ்க்கைக்கு இந்த மாதம் மிகவும் நல்ல பலனை தரும். அதே நேரத்தில் சேமிப்பின் பார்வையில் இந்த மாதம் சராசரி முடிவுகளை கொடுக்க முடியும். ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு கலவையான முடிவுகளை தரக்கூடும். காதல் உறவுகள் பாசமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கலாம். என்றாலும் திருமணமான தம்பதிகளுக்கும் நெருங்கிய பிணைப்பு இருக்கலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு அவர்களின் சூழலில் அமைதியை வளர்க்கவும் பராமரிக்கவும் உதவும். பண கட்டுப்பாடுகளுக்கு விவேகமான செலவு தேவைப்படலாம். தாமதமான விளம்பரங்கள் அல்லது திட்ட ஒப்புதல்களுடன் தொழில் முன்னேற்றம் மெதுவாக இருக்கலாம். அலுவலக அரசியல் அல்லது சிறிய தவறான புரிதல்களும் சாத்தியமாகும். எனவே இப்போது அடிப்படை மற்றும் திறன் மேம்பாட்டில் கவனம் செலுத்துவது நல்லது. அழகு நிபுணர்கள், விளையாட்டு வீரர்கள் மற்றும் உற்பத்தியில் உள்ளவர்கள் செழித்து வளரக்கூடும். அதே சமயம் அரசு, தனியார் மற்றும் சுகாதார ஊழியர்கள் மற்றும் பங்கு வர்த்தகர்கள் சவால்களை எதிர்கொள்ளக்கூடும். தொழில் முனைவோரின் சந்தைப்படுத்துதல் முயற்சிகள் மிகவும் பயனுள்ளதாக நிரூபிக்க முடியாது. தலைமைத்துவ பதவிகளில் இருப்பவர்கள் தங்கள் கருத்துக்களை தெளிவாக தெரிவிக்க முடியாமல் போகலாம். புதிய முயற்சிகளை தொடங்க நேரம் பொருத்தமானதாக தெரியவில்லை. மூலோபாய திட்டமிடலுக்கு இந்த மாதத்தை பயன்படுத்துவது எதிர்காலத்தில் உங்களுக்கு சிறப்பாக சேவை செய்ய முடியும். குறைந்த ஆற்றல், சோர்வு மற்றும் தொந்தரவு, தூக்கம், தலைவலி, அசௌகரியம் அல்லது தோல் தீப்பிழப்புகளை ஏற்படுத்தும். இருப்பினும் நீரேற்றம், ஊட்டச்சத்து மற்றும் ஓய்வு ஆகியவை உங்கள் உடற்தகுதியை மேம்படுத்த உதவும். துலாம் ராசி மாணவர்கள் சிறந்த தெளிவு மற்றும் கவனம் செலுத்தலாம். மேலும் அவர்களின் கல்வி திட்டங்களில் முன்னேறலாம். வழக்கமான ஆய்வுகள் மற்றும் அமைதியான ஆய்வு சூழல் குறித்து அவர்களின் அணுகுமுறை சாதனைகளுக்கு வழிவகுக்கும். சுக்கிரனின் பெயர்ச்சி உங்கள் ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்திருக்க உதவும். நீங்கள் ஏற்கனவே சில பிரச்சனைகளை எதிர்கொண்டிருந்தால் இந்த மாதம் நீங்கள் நல்ல மருத்துவரை சந்திக்கலாம். பரிகாரம்: அனுமான் கோவிலிலோ அல்லது ஏதேனும் ஒரு தெய்வத்தின் கோவிலிலோ சிவப்பு நிற இணைப்புகளை வழங்குங்கள் மற்றும் நண்பர்களுக்கு பிரசாதத்தை விநியோகியுங்கள். நன்மை உண்டாகும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.